ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது என்னைக்கு பிறந்திருக்குது அப்படின்னா 14/4/2025 திங்கட்கிழமை நேற்று தாங்க. சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறப்ப தான் மாதப்பிறப்பு அப்படிங்கிறது நடக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் மேச ராசிக்கு போயிருக்கிறாரு. அதனால தாங்க இந்த தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது நடக்குது. அதிலும் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போகிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மாத பிறப்பு ஆரம்பமான சித்திரை தமிழ் வருட பிறப்பாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குது. கிருஷ்ண பக்ஷ பிரதமையும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கவுளவ கர்ணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்துல தாங்க சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறி இருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டே, அதாவது விடிஞ்ச திங்கக்கிழமை அப்படிங்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இரவு 2:38 மகர லக்னத்தில் தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வவசு வருஷம் வந்து பிறந்திருக்குதுங்க. 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் பார்த்தீங்கன்னா 47வது வரக்கூடிய ஆண்டாதாங்க இந்த விஸ்வாவசு வருஷம் வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு வந்து எப்படி கொண்டாடுறதுன்னு பல பேர் மறந்துட்டாங்க. இது எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை காலையில் எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யணுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் வந்து முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாம் வைக்கணுங்க. கிடைக்காத பட்சத்தில் மற்ற பழத்தையும் நம்ம வச்சுக்கலாம். இது கூடவே கொன்றை மலர், நகை, கண்ணாடி, எலுமிச்சை பழம், சில்லறை காசு, ரூபாய் நோட்டு இப்படின்னு எல்லாமே வைக்கணுங்க அன்னைக்கு. இப்படி வச்சிருக்கக்கூடிய ஒரு தாம்பழத்தை வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே எந்த இடத்த ஃபர்ஸ்ட் பார்ப்போமோ அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு தெரியிற மாதிரி வைக்கணுங்க. ஏன்னா இந்த தமிழ் வருட பிறப்பான அன்னைக்கு நம்ம இதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. கண்ணாடியில் உங்கள் முகத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு குலதெய்வத்துக்கிட்ட இந்த புது வருஷம் வந்து நல்லபடியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளை நம்மளோட உணவுல சேர்த்துக்கிற வழக்கம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அப்படின்னா அதில் எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு நடக்குங்க. அதை வந்து யாராலும் மாற்றவே முடியாது. அதனால தான் இந்த நேச்சுரல் வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிற விதமாகவும் இறைவன் வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உணவு முறை வந்து நம்முடைய முன்னோர்கள் பழக்கத்தில் வச்சுருக்காங்க. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் புத்தாண்டு வந்தாலுமே கூட அறுசுவைகளை உணவுல சேர்த்துக்கிற வழக்கம் வந்து இன்றைக்குமே நடைமுறையில் இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருட பிறப்பு பிறந்திருக்கிறது விஸ்வவசு வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரிய வழிபாடு செய்கிறது நமக்கு ரொம்பவே விசேஷமானதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய வழிபாடு செய்யணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. அப்போ சிவ வழிபாடுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க.
நினைச்சது எல்லாமே நடக்குங்க. இல்லை நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவருமே நீங்கள் வழிபாடு செஞ்சு இந்த புத்தாண்டை வந்து நல்லபடியாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ சொன்ன முறைகள் படி யாரெல்லாம் இந்த மாதிரி தமிழ் புத்தாண்டை வந்து ரொம்பவே சூப்பராக ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இது மாதிரி நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க வீடியோவுக்கு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிரகநிலை கிரக மாற்றங்கள், கிரகநிலை வந்து எப்படிலாம் ராசியில் அமைஞ்சிருக்குது அப்படின்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ரணர்ண ரோகஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா ராகு, புதன், இது கூடவே சுக்கிர பகவானும் வகர் நிலையில இருக்கிறாருங்க. களத்திர ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தாங்க இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது கூடவே கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் ரணர்ண ரோகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. 26/4/2025 அன்னைக்கு கேது பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2/7/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வகர் நிலையில ஆரம்பிக்கிறாருங்க. 17/11 அன்னைக்கு சனி பகவான் வகர் நிவர்த்தி அடைகிறாரு. 6/3/2026 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 11/5/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 8/10/2025 அன்னைக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/11/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரமும் ஆரம்பிக்கிறாருங்க. 21/12/2025 அன்னைக்கு வக்கர் நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் தொழிற்ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 17/3/2026 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தியும் ஆகிறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து ராசியின் அடிப்படையில் எப்படி பயணம் செய்ய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. சூரிய பகவான் மேச ராசியில இருக்கிறாருங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும், சந்திர பகவான் துலா ராசியிலையும் இருக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா அடுத்ததா சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா மீன ராசியில தாங்க பயணம் செய்கிறாங்க. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரை மாதத்துல இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்களும் வருடத்துக்கே உண்டான கிரகநிலை கிரக மாற்றங்களும் இப்படி தாங்க அமைஞ்சிருக்குது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியை விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் 6வது இடத்துல ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறாருங்க. ராசிக்கு 9, 12க்கு அதிபதியான புதனோடு சேர்ந்திருக்கிறாரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு வந்த சிக்கல்கள், பிரச்சனை எல்லாமே இப்போ சாதகமாக மாறப்போகுதுங்க. எதிர்காலத்திற்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் கூட இப்போ குறைந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் தாங்க அமையப்போகுது. மற்றவங்க கிட்ட உங்களுக்கு மதிப்பு, மரியாதை எல்லாமே இந்த டைம்ல வந்து உங்களுக்கு அதிகமாகிற வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியான சந்தோஷமான சூழ்நிலையில நிறுவ போகுதுங்க.
வீட்டில் இருக்கிற உங்கள் குழந்தைங்க கூட கூட பொழுதையை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாமே மறைந்து இப்போ குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு அதிகமாக உயருங்க. இந்த துலா ராசிக்காரங்க வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் எல்லாமே கை கொடுங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்குது, இல்லை வரன் தேடியுமே சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் அதுக்கான ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் ஏக்கப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த டைமில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உடல் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க இந்த டைமில். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு புதுசாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகமே இருக்குதுங்க இந்த டைமில். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடியிருக்கிற வீட்டை விட்டுட்டு இப்போ கூடுதல் வசதியெல்லாம் நீங்கள் செஞ்சு அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்குவீங்க. முக்கியமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு புதுசாக ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கான யோகத்தை வந்து கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே தெளிவாக யோசிச்சு செய்யறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ் எல்லாமே கிடைக்குங்க சமுதாயத்தில். இந்த துலா ராசிக்காரங்க வந்து வேலை செய்யறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டைம்ல வந்து வேலையில் நல்ல ஒரு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, புதுசாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிற துலா ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வேலையுமே கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டைம் தாங்க இது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலையில வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்துப்பீங்க. வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இல்லைன்னா கூட வேலை செய்கிறவங்க கூட பிரச்சனை இப்படின்னு எல்லாமே இருந்துக்குங்க. இந்த சனி பயிற்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எங்கேயாவது வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வெல்லாம் கிடைக்க போகுது. தற்காலிகமாக கிடைக்கல அப்படின்னாலுமே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாங்க அமைய போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கிற கடன் எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் சீக்கிரமாக அடைச்சி முடிக்கிறதுக்கான சூழ்நிலையில உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் 6வது இடத்துக்கு வராருங்க. அதனால உங்களுக்கு இந்த காலம் வந்து ரொம்பவே அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லலாங்க. மிகப்பெரிய பதவி, பெரிய மனிதர்களின் தொடர்பு இப்படின்னு நிறைய கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு நிச்சயம். வேலை செய்கிற இடத்துலையும் திறமைக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமில் புதுசாக வீட்டுக்கு குடி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குதுங்க. அப்போ வீடு கட்டுற முயற்சியெல்லாம் நீங்கள் இப்போ செஞ்சுக்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் ஏற்படுங்க. அது கூடவே தியானம், யோகா இது மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. மனோபலம் வந்து உங்களுக்கு அதிகமாக திடப்படுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எந்த ஒரு தொழிலை நீங்கள் எடுத்து செஞ்சாலுமே அதில் வெற்றி தான் கிடைக்க போகுது. அதனால தொழிலை நீங்கள் விரிவாக்கம் செய்கிறது, இல்லை வேற இடத்துக்கு மாற்றுறது, புதுசாக பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறது இப்படின்னு எல்லாமே செய்யலாங்க. அது இந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் நிறைய யுக்திகளை கையாளுறது மூலமாக நல்ல ஒரு பண வரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
பணத்தை வந்து நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் போடலாங்க. அதுவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் கூட்டாளி கிட்ட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுங்க. அரசியல்வாதி, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இல்லை ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரொம்பவே சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செஞ்சாலுமே அதில் வெற்றி தான் கிடைக்க போகுது. உங்கள் ராசியில் 9வது இடத்துல குரு பகவான் வராருங்க. அப்போ உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு துளாராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ஆனால் விஸ்வாவசு வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. அதனால பரிகாரம் அப்படின்னு நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. இருந்தாலுமே கூட உங்களுடைய மனநிறைவுக்காக வெள்ளிக்கிழமையில கஜலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பணம் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.